கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த காலவேளையிலே உங்களோடு கூட ஒரு சில நிமிடங்கள் தேவனுடைய வார்த்தையை கொடுப்பது மிகுந்த மகிழ்ச்சி என்று கருதுகிறேன். இன்றைக்கு மகளிர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பிரியமானவர்களே, ஒரு பெண் ஒரு குடும்பத்துக்கு எவ்வளவு முக்கியமானவள் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஒரு குடும்பத்தை வழிநடத்துவதற்கு ஆணுக்கு எவ்வளவு பலன் இருக்கிறதோ அதுபோலவே பெண்ணுக்கும் அப்படிப்பட்ட கிருபையை தேவன் தந்திருக்கிறார். பைபிள் சொல்லுகிறது, புத்தி உள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள், புத்தி இல்லாதவளோ தன் கையினாலே அந்த வீட்டை இடிக்கிறாள் என்று சத்திய வேதம் கூறுகிறது. சபை விசுவாசிகளே, நீங்கள் உங்கள் வீட்டை கட்டவும் முடியும், உங்கள் வீட்டை உங்களால் இடிக்கவும் முடியும். ஒரு வீட்டை கட்டி எழுப்பி அந்த வீட்டை வாழ வைக்கவும் உங்களால் முடியும். நல்லா இருக்கிற வீட்டை ஒன்றுமில்லாமல் ஆக்கவும் உங்களால் முடியும். அதனால தேவன் கொடுத்த மகத்தான ஒரு பெரிய கிருபை, நீங்கள் மகளிராக இருப்பது உங்களுக்கு தேவன் கொடுத்த பெரிய ஆசீர்வாதம். அதுவும் தேவன் உங்களை ரட்சித்திருக்கிறார் என்பது மிகப்பெரிய ஆசீர்வாதமாக இருக்கிறது. அதனால உங்களுக்கு கொடுத்த பொறுப்பை நீங்கள் சரியாய் செய்து இந்த மகளிர் தினத்திலே கர்த்தர் உங்களை உருவாக்கின நோக்கத்தை நிறைவேற்ற உங்களுக்கு தேவன் உதவி செய்வாராக. எப்பேற்பட்ட மனுஷனையும் உங்களால் திருத்த முடியும். ஒரு குடிகாரனையும் ஒரு தவறான மனிதனையும் திருத்துவதற்கு சோத்திரம் எந்த மனுஷனாலும் முடியாது. ஆனால் மனைவியால் அல்லது மகளிரால், பெண்ணால் முடியும் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். ஆனால் வேதம் சொல்கிறது, நீதிமொழிகள் 25:24 சொல்லுகிறது, சண்டக்காரியோடு ஒரு பெரிய வீட்டில் குடியிருப்பதை பார்க்கிலும் வீட்டின் மேல் ஒரு மூலையில் தங்கியிருப்பதே நலம் என்று, தங்குவதே நலம் அப்படின்னு பைபிள் சொல்லுகிறது. அதனால நீங்கள் நல்ல பெண்களாய் மகளிராய் இருந்து உங்கள் குடும்பத்தையும் உங்கள் சபைக்கும் நல்ல பேர் வாங்கி கொடுக்க கர்த்தர் உதவி செய்வாராக. பிரியமானவர்களே, நல்ல ஒரு பெண் அதிகாலையிலே எழுந்திருக்கிறாள் என்று வேதம் சொல்லுகிறது. அவள் இருட்டோடு எழுந்திருந்து தன் வேலைக்காரர்களுக்கு படியளக்கிறாள் என்று வேதம் சொல்லுகிறது. நீதிமொழிகள் 31ஆம் அதிகாரம் அதில் 29வது வசனம் சொல்லுகிறது, அநேக பெண்கள் குணசாலிகளாய் இருந்ததுண்டு, நீயோ அவர்கள் எல்லாரை பார்க்கிலும் மேற்பட்டவள் என்று அவளை புகழுகிறான். அப்போ ஒரு பெண்ணுடைய குணாதிசயம் என்ன? அவள் எல்லாரை பார்க்கிலும் விசேஷித்தவளாய் இருக்கிறாள்.
ஆமென், இருட்டோடு எழுந்திருந்து குடும்பத்திற்கு படி அளக்கிறாள். ஒரு பெண் அதிகாலையிலே எழுந்திருக்க வேண்டும். அதிகாலையிலே எழுந்திருந்து இருட்டோடு எழுந்து வேலைக்காரர்களுக்கு படி அளக்குகிற ஒரு குணாதிசயம் உடையவள் பெண். அதனால பெண்களாக இருக்கிற நீங்கள் தேவனுக்கு பயந்து அதிகாலையில் எழுந்து குடும்பத்திற்கு படியளக்கிறது மாத்திரமல்ல, வேலைக்காரர்களுக்கும் படியளந்து தேவன் தந்த பொறுப்பை சரியாய் செய்ய ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வாராக. பிரியமானவர்களே, ஒரு குடும்பத்தை நடத்துவதற்கு ஆணுக்கு எவ்வளவு தேவன் கிருபை தந்திருக்கிறாரோ அதே கிருபையை உங்களுக்கும் தேவன் தந்திருக்கிறார். எப்பேற்பட்ட குடும்பத்தையும் உங்களால் உருவாக்க முடியும். எப்பேற்பட்ட குடும்பம் கடனில் இருந்தால் அந்த குடும்பத்தை கட்டி காப்பாற்றி கடனிலிருந்து மீண்டு கொண்டு வர உங்களால் முடியும். அதனாலே இந்த மகளிர் தின தன்று உங்களுக்கு தேவன் கொடுத்த கிருபைகளை பயன்படுத்தி இந்த புதிய ஆண்டிலே உங்களுக்கு ஒரு பெரிய மகத்தான ஆசீர்வாதத்தை கர்த்தர் தருவாராக. நீங்கள் உங்களுக்கு கொடுத்த பொறுப்பை சரியாய் செய்யுங்கள். புத்தி உள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள். புத்தி உள்ளவளாய் இருந்து வீட்டை கட்டி எழுப்பி வீட்டுக்கும் சமுதாயத்திற்கும் சபைக்கும் சாட்சியாயிருங்கள். ஒரு எஸ்தரை போல கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஒரு ரூத்தை போல தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஒரு நகோமியை போல தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஒரு தெபோராளை போல கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். இந்த வேதத்தில் நாம் சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தை என்னவென்றால், ஆதியாகமத்திலே ஒரு பெண்ணின் மூலமாக தேசம் சபிக்கப்பட்டது. பூமி அனைத்தையும் ஆண்டவர் சபித்து போட்டார். ஒரே ஒரு பெண்ணினாலே பூமி முழுவதையும் ஆண்டவர் சபித்தார். ஏனென்றால் தானும் கெட்டு தன் கணவனையும் அழிவுக்கு நேரே அவள் கொண்டு போனாள். இந்த பழத்தை உண்ணக்கூடாது என்று தேவன் சொல்லியும் அவை மீறி பிசாசின் கையில் தன் வாழ்க்கை ஒப்பு கொடுத்து அந்த பழத்தை தின்று அவள் தேவ மகிமை இழந்தாள். தன் கணவனையும் தேவ மகிமை இழக்க அவள் உள்ளே அனுப்பினாள். பிரியமானவர்களே, இந்த காலவேளையிலே அந்த ஆதாம் ஏவாளை போல அல்ல. அன்றைக்கு அவர்கள் தோட்டத்திலிருந்து துரத்தப்பட்டார்கள் ஒரு பெண் செய்த தவறினாலே. நம்முடைய ஆண்டவர் என்ன செய்தார்? எந்த பெண்ணினாலே பூமி சபிக்கப்பட்டதோ, எந்த பெண்ணினாலே பூமி அமைசோத்திர ஆசீர்வாதத்தை இழந்ததோ, அதே பெண்ணினாலே பூமி ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று மரியாள் என்கிற ஒரு கன்னியை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவளுக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, அவர் இந்த பூமியை ரட்சிக்க வந்த ஒரு தேவ குமாரன் என்று வெளிப்பட்டது ஒரு பெரிய மகிமை. தெய்வ பிள்ளைகளே, ஆமென் சோத்திரம். எந்த பெண்ணினால் அழிக்கப்பட்டதோ அதே மாதிரி ஒரு பெண்ணினாலே தேசத்தை தேவன் காப்பாற்றினார். உங்களுக்கு இந்த நாளிலே நல்ல செய்தி என்னவென்றால், உங்களாலே பூமி சபிக்கப்படவும் வாய்ப்பு இருக்கிறது, உங்களாலே பூமி ஆசீர்வதிக்கப்படவும் வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். தேவன் இந்த நாளிலே உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் உங்களோடு கூட இருந்து இந்த வருஷத்தை உங்களுக்கு மேன்மைப்படுத்துவாராக. ஆமென். God bless you. மகளிர் தின வாழ்த்துக்கள்.